Mahanadhi சீரியல்ல இன்னைய எபிசோட்ல நம்ம vijay kaveri கிட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காக ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா பக்கத்திலேயே சாரதா இருக்கிறதுனால காவேரி போனை கட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மெசேஜ் அனுப்புறாப்புல நம்ம vijay உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி உடனே வீட்டுக்குள்ள போயிட்டு போன் பேசலாம் அப்படின்னு போகும்பொழுது அப்பளம் காய போட்டுக்கிட்டு இருந்த சாரதாவும் பாட்டியும் அங்க வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் எங்க பேசுறது, பேச முடியாதையே போயிடுது. ஆனா நம்ம காவேரி வாமிட் எடுக்கிறத மட்டும் நிறுத்தவே இல்லை, தொடர்ந்து எடுத்து நம்ம கிட்ட காமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அவ கன்சீவா இருக்கிறத. இங்க நம்ம vijay நேரா மாமி வீட்டுக்கு போயிட்டு எப்படியாச்சும் காவேரி கிட்ட நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க, அவகிட்ட நான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இங்க மாமியும் மாமாவும் இருந்துகிட்டு குழம்பி போய் இருக்கிறாங்க. ஏற்கனவே காவேரிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீ வந்து இப்படி பேசுறது தப்பா படலையா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இல்லவே இல்ல, உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகமா இருந்தா நேரா போயிட்டு அங்கேயே கேட்டுக்குங்களேன், நான் சொல்றதை தான் நீங்க நம்ப மாட்டீங்க, அவங்க சொல்றதனாச்சும் நம்புங்க அப்படின்னு நம்ம மாமிய vijay அனுப்பி வைக்கிறாங்க. அங்க மாமி போய் தயங்கி தயங்கி சாரதா கிட்ட கேக்குறாங்க. சோ கேட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறவங்களும் பயங்கரமா குழப்புறாங்க. சோ இப்ப காவேரிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றீங்க, அப்புறம் விஜய்க்கு ஏன் vijay எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாப்ல, என்ன நடக்குது, காவேரியோட வீட்டுக்காரர் யாரு அப்படின்னு கேக்குறாங்க. சோ இங்க இருக்கிறவங்கனாச்சும் vijay தான் காவேரியோட வீட்டுக்காரரு அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா இங்கேயும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதுலயும் குறிப்பா சாரதா வந்து சொல்லவே மாட்டேங்கிறாங்க, ஏன் மறைக்கிறாங்க அப்படின்னு தான் தெரியவே இல்லை. ஃபைனலா நம்ம மாமி போகும்பொழுதே vijay என் ஆத்துல தான் இருக்கான், உங்ககிட்ட பேசணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி கொஞ்ச நேரத்துல காவேரியும் இங்க கீழே இறங்கி வந்துடுறாங்க. இதுக்கப்புறம் காவேரியும் விஜயும் என்ன பேச போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.